ஆண்டவர் முதல்ல ஒரு படகுல தான் ஏறுறார். முதல்ல ஒரு படகுல ஏறி பேதுருட்ட சொல்றார், படகு என்ன செய், கொஞ்சம் ஆழத்துக்கு கொண்டு போ. இப்போ நாம வாசிக்கிற இந்த வசனத்துல ரெண்டு படகுகளும் நிரம்பினது. அப்ப என்ன அதிசயம்? ஆழத்துல வெறுமை நிரப்பப்படுகிற அதிசயம். வெறுமை நிரப்பப்படுகிற அதிசயம். ஒரு படகு ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆழத்துக்குள் கொண்டு போகப்படுகிறது. இன்னொரு படகுக்கு அழைப்பில்லை, இன்னொரு படகு ஆழத்துல கொண்டு வான்னு சொல்லல. ஆனா அந்த படகு இந்த படகு ஆழத்துல போகிறத பார்த்த உடனே நானும் ஆழத்துக்குள்ள போக விரும்புறேன், நானும் ஆழங்களுக்குள்ள போக விரும்புறேன். ஆண்டவர் சொன்னா அதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கும். ஆண்டவர் சொல்றாருன்னா சும்மா சொல்ல மாட்டாரு. ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போன்னு சொன்னா இப்ப பேதுரு தன் படகை தள்ளி கொண்டு போகும்போது கூடவே அவனுடைய சகோதரனுடைய படகு என்ன செய்யப்படுகிறது? கூடவே ஆழத்துக்குள் வருகிறது. ஆமென். ஒரு குடும்பத்தில் எல்லாருக்கும் அழைப்பு இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஒரு குடும்பத்தில் எல்லாருக்கும் தேவனுடைய அந்த அழைப்பு, தேவனுடைய அந்த கிருபை இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு அந்த அழைப்பு இருந்தால், தகப்பனுக்கு அழைப்பு இருந்தால், தாய்க்கு அழைப்பு இருந்தால், அவர்களோடு கூட குடும்பம் இணைந்து ஆழங்களுக்குள் வரும்போது, நிரப்பப்படும் போது ஒரு படகை மாத்திரம் நிரப்ப மாட்டார், கூட இருக்கிற எல்லா படகுகளை நிரப்புவார். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ அழைப்பு பேதுருவுடைய படகுக்கு, ஆழத்திலே கொண்டு போனது பேதுருவுடைய படகு. ஆனால் நிரப்பப்பட்டது கரையிலே ஒதுங்கி நின்ற ரெண்டு படகுகளும். இந்த காலை நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் சபையோடு கூட பேசுகிற காரியம், வெறுமை நிரப்பப்படுகிற ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். வெறுமைகள் நிரப்பப்பட போகிற அதிசயத்தை செய்ய போகிறார். ஏன் வெறுமை நிரப்பப்படுகிறது ஒரு அதிசயம் சொல்றேன். ஆமென். எலிசா தீர்க்கதரிசியிடத்திலே ஒரு ஸ்திரீ வருகிறாள். அவள் சொல்லுகிறாள், என்னிடத்தில் ஒரு குடம் எண்ணெய் இல்லாமல் வேறொன்றும் இல்லை. இப்போ ஒரு குடம் எண்ணெய் இருக்குது. ஆனா இங்க அநேக வெறும் பாத்திரங்கள் இருக்கிறது. என்ன பாத்திரம் இருக்குது? அநேக வெறும் பாத்திரங்கள். இப்போ இந்த எண்ணெய் எடுத்து இந்த பாத்திரத்துல ஊத்துனா நியாயமா இந்த எண்ணெய் என்ன செய்யணும்? குறையணும். ஆனா குறையல. அதுதான் அதிசயம், அதுதான் அதிசயம். இப்ப இந்த வெறும் பாத்திரத்துல ஊத்துறா, அது நிரம்புது. திரும்ப இந்த குடத்தை பாக்குறா, குடத்துல இருந்த எண்ணெய் அப்படியே இருக்குது. ஆமென். கையில இருக்கிறது அப்படியே இருக்கும். ஆனா ஆசீர்வாதங்கள் வெளியில இருந்து வந்து கொண்டே இருக்கும். ஆண்டவர் நிரப்பிக் கொண்டே இருப்பா. இந்த வருஷத்தின் துவக்கத்துல உன் கையிருப்பு என்னவோ இந்த வருஷத்தின் இறுதியிலையும் அப்படியே இருக்கும். ஆனால் லட்சங்கள் கோடிகளை செலவு பண்ணும்படி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்திருப்பார். அதுதான் அதிசயம். ஆமென்.
நம்ம கையில இருக்கிறது அவ்வளவு தானே, இவ்வளவு தானே இருக்குது, இருக்கட்டும். இந்த வருஷத்தின் இறுதியிலும் அதே கை இருப்பு இருக்கும். ஆனா இந்த வருஷத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, இவ்வளவு லட்சங்களை செலவு பண்ணி இருக்கிறோமே, இவ்வளவு காரியங்களை நடத்தி இருக்கிறாரே, ஆனாலும் என் குடத்துல என்ன குறையல. அதுதான் வெறுமை நிரப்பப்படுகிற அதிசயம். ஹல்லேலூயா. இப்ப வெறும் பாத்திரங்கள் எல்லாம் நிரப்பப்படுகிறது, நிரப்பப்படுகிறது, நிரப்பப்படுகிறது. ஆனா என்ன குறையவே இல்லை. ஆமென். எலியாவுக்கு ஒரு தோசையை சுட்டு கொடுத்தா, தோசையை சுட்டு கொடுத்த உடனே ஆமென், தக்காளி சட்னி, அந்த புதினா சட்னி, அந்த அப்புறம் சொல்லுங்க ஏதோ ஒண்ணு, ஆமென், பூண்டு சட்னி. என்ன சட்னி? பூண்டு சட்னி. நான் கோயம்புத்தூருக்கு ஒரு சகோதரனுடைய வீட்டுக்கு போனா, நான் போகிறேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அந்த பூண்டு சட்னி வச்சு கொடுப்பாங்க. ஆமென். அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஹல்லேலூயா. ஆமென். உங்களுக்கு எத்தனை பேருக்கு வைக்க தெரியும்னு எனக்கு தெரியல. வைக்க தெரிஞ்சா வைங்க. ஆமென். வைக்க தெரியலன்னா வைக்காதீங்க. ஹல்லேலூயா. அப்புறம் பூண்டு சட்னியை சாப்பிட்டு அவர் புட்டுக்கிட்டார்னா, ஆமென், ஹல்லேலூயா. இப்போ எலியா சொல்றான், எம்மா நீ தோசை சுட்டு கொடுத்தியே, அது ரொம்ப டேஸ்டா இருக்கு, இன்னும் ஒண்ணு முருவலா எனக்கு கொடு. இப்ப ரெண்டாவது போகுது, பானையில பாக்குற மாவு என்ன செய்யல, குறையல, ஆனா வெறுமை நிரப்பப்படுகிறது. இப்ப பையன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், என்னம்மா நீ அவருக்கே தோசை சுட்டு கொடுக்குற, எனக்கும் பசிக்குது, எனக்கும் ஒரு முருவலா ஒரு தோசை. இப்போ தோசை சுட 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 பானையில மாவு என்ன செய்யல, குறையல. ஆனா இங்க வெறுமைகள் நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. எவ்வளவு நாள் தெரியுமா? பஞ்ச காலம் முடிகிறது வரைக்கும் அந்த அதிசயத்தை ஆண்டவன் நடத்திக்கிட்டே இருந்தார். உன்னை ஒரு நிலையில நிறுத்துகிறது வரைக்கும், உன் குடும்பத்தை ஒரு நிலையில கொண்டு போய் நிறுத்துகிறது வரைக்கும், உன் பிள்ளைகளுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலையை உயர்வை தருகிறது வரைக்கும் இருக்கிற கொஞ்சம் பெருகிக்கிட்டே இருக்கும். அந்த வெறுமை நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கும். இது ஆழத்திலே தேவன் காட்டுகிற அதிசயம். ஹல்லேலூயா. அதிசயத்தை காட்டுவேன். ஆழத்துல வா. எங்க வா? ஆழத்துல.